அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
அரசு மேல்நிலைப் பள்ளி முதுகலை கணினி ஆசிரியர் பதவிக்கு புதிய கல்வித் தகுதியை நிர்ணயித்து பள்ளிக் கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. முதுகலை கணினி ஆசிரியர் என்பவர் கணினி பயிற்றுனர் என்று அழைக்கப்படுவார். இது தொடர்பாக பள்ளிக் கல்வித்துறை செயலர் பி. சந்திரமோகன் வெளியிட்டுள்ள அரசாணையில், மேல்நிலைக் கல்வியில் கணினி பயிற்றுனர் கிரேடு 1 பதவியும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவியும் ஒன்றுபோல் இருப்பதால், கணினி பயிற்றுனர் கிரேடு 1 பதவி தமிழ்நாடு மேல்நிலைக் கல்வி பணி சிறப்பு விதியுடன் இணைக்கப்படுகிறது. இப்பதவிக்கான கல்வித் தகுதி பின்வருமாறு நிர்ணயிக்கப்படுகிறது. கணினி பயிற்றுனர் பதவிக்கு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பட்டப்படிப்பும் பிஎட் பட்டமும் பெற்றிருக்க வேண்டும். அல்லது எம்எஸ்சி படிப்புடன் ஒருங்கிணைந்த பிஎஸ்சி பிஎட் அல்லது பிஏ பிஎட் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். மேலும் இளங்கலை பட்டமும் முதுகலை படிப்பும் ஒரே பாடத்தில் பெறப்பட்டதாக இருக்க வேண்டும். இவ்வாறு அந்த அரசாணையில் கூறப்பட்டுள்ளது. பழைய அரசாணையின்படி computer science, computer engineering, information technology, software technology பாடங்களில் எம்டெக் அல்லது எம்இ பட்டமும் பிஎட் பட்டமும் பெற்றவர்களும் கணினி பயிற்றுனர் பதவிக்கு தகுதியானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்போது வெளியிடப்பட்ட புதிய அரசாணையின்படி எம்இ, எம்டெக் பட்டதாரிகள் இந்த பணிக்கு தகுதியில்லை என்று கூறப்பட்டுள்ளது.
இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.